ஹாய், நான் உங்கள் சிவகலை. திருவாரூரில் பிறந்தா முக்தி, திருவண்ணாமலையில் வாழ்ந்தா முக்தி, காசியில் இறந்தா முக்தி. ஆனால் இந்த ஊரில் பிறந்தாலும் வாழ்ந்தாலும் இறந்தாலுமே முக்திங்க. அது என்ன கோயில்னு பார்க்குறீங்களா? சிவன் முதல் முதலாக இந்த கோயிலில் தாங்க உருவாகியிருக்காரு. உலகத்திலே முதன் முதலாக தோன்றிய சிவன் கோயிலும் இதுதாங்க. இந்த ஊர் உத்தரகோசமங்கை. உத்தரகோசமங்கை அப்படிங்கிற பெயர் விளக்கமும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. இங்கே சிவன் பார்வதி தேவிக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை ரகசியமாக இங்கே சொன்னதுனால இந்த ஊருக்கு உத்தரகோச மங்கை அப்படின்னு பெயர் வந்திருக்கு. இந்த கோவிலோட இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய இருக்குது. ராவணனோட மனைவி மண்டோதரி திருமணமாகாத ரொம்ப நாள் இருந்திருக்காங்க. அவங்க இந்த கோவிலில் இந்த சிவனை நோக்கி தான் தவம் இருந்து ராவணனை கல்யாணம் பண்ணாதான் ஒரு ஐதீகம் இருக்குங்க. இந்த கோவிலில் தான் ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் திருமணம் நடந்திருக்கு. இந்த கோவிலில் சிவன் சுயம்புலிங்கமாக உருவாயிருக்கார். இந்த கோவிலோட தலை விருட்சமாக இலந்தை மரம் இருக்குங்க. அந்த இலந்தை மரம் உருவாகி 3000 வருடங்கள் ஆனதாக இங்கே குறிப்பு எழுதப்பட்டிருக்கு. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னென்னா, இஸ்லாமியர்களோட புனித ஸ்தலமான மெக்கா, அதாவது கல்ஃப் கண்ட்ரியில் உள்ள மெக்காவுக்கும் இந்த கோவிலுக்கும் இந்த கோவிலில் வந்துட்டு மையப்புள்ளி இருக்கிறதா குறிப்புகள் எழுதப்பட்டிருக்கு. நம்ம சிதம்பரத்தில் உள்ள ருத்ரதாண்டவம் ஆடுற நடராஜர் சிலை மாதிரியே இந்த கோவிலையும் ஒரு நடராஜர் சிலை இருக்குது. அதுவும் முழுக்க முழுக்க மரகத கற்களால் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த மரகத கற்கள் வந்துட்டு அதிகமான வெப்பத்தை உண்டாக்குறதுனால சிலை முழுக்க சந்தனங்கள் பூசப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இங்கே உள்ள சிவன் குருவாக மாறி தன்னோட சீடர்கள் 1000 பேருக்கு குரு உபதேசம் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கார். அந்த சமயம் தனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிற வருத்தத்தை சிவன்கிட்ட கூற ஒரே ஒரு நாள் மட்டும் சிவன் மண்டோதரிக்கு குழந்தையாக மாறி அவர்கள் மடியில் வந்து தவழ்வதற்காக இலங்கை சென்றுள்ளார். அந்த சமயம் இந்த கோயில் குளத்தில் தீப்பிழம்புகள் ஏற்பட்டிருக்கு. அவர் கொடுத்துட்டு போன ஓலைச்சுவடிகளை பத்திரப்படுத்தி வைக்க பயந்து 999 முனிவர்களும் அந்த குளத்தில் விழுந்து தீக்கு இரையாகி இறந்துட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு முனிவர் மட்டும் சிவன் கொடுத்துட்டு போன ஓலைச்சுவடிகளை பத்திரமா பாதுகாத்து சிவன் வந்ததுக்கப்புறம் சிவன் கையில் ஒப்படைச்சிட்டு அவரும் இறந்துட்டாராம். அவருக்கு மறுபிறவி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிவன் அவருக்கு வரம் கொடுத்து அந்த முனிவரை திரும்பவும் பிறக்க வச்சிருக்கார். அவர் தான் மாணிக்க வாசகருங்க. இன்னமும் இந்த கோவிலில் மாணிக்க வாசகரோட 2 சிலைகள் இங்கே இன்னமும் இருக்குங்க.
ராவணன் சீதையை கடத்தி கொண்டு போய் இலங்கையில் வச்சிருந்தப்ப ராமர் தன்னோட 30 முக்கோடி தேவர்களையும் இங்கே வரவழைச்சி தான் இந்த கோவிலில் தான் எப்படி இலங்கையிலேருந்து சீதையை மீட்டு கொண்டுட்டு வர்றதுன்னு இந்த கோவிலில் வச்சு தாங்க ஆலோசனை பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல தான் சிவன் பார்வதியை திருமணம் செய்ததாகவும் அதனால் சிவனுக்கு மங்களநாதர், அம்பிகைக்கு மங்களாம்பிகை என்ற பேரும் வந்ததாகவும் இங்கே கூறப்படுகிறது. இந்த கோவிலுக்கு திருமணமாகாதவர்கள் வந்துட்டு போனால் உடனே திருமணம் கைகூடும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குங்க. இந்த கோவிலில் அம்பிகைக்கு, அதாவது பார்வதி தாயாருக்கு சிவன் உபதேசம் பண்ணதுனால இங்கே சிவனை விட பார்வதிக்கு தான் முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. இங்கே கோயில் திருவிழாவப்ப எப்போவுமே சிவன் முன்னாடி இருக்கிற கொடிமரத்துக்கு தான் கொடியேற்றம் நடக்கும். ஆனால் இந்த கோவிலில் தான் பார்வதி தேவிக்கு முன்னாடி இருக்கிற கொடிமரத்துக்கு தாங்க இங்கே கொடியேற்றம் நடக்குது. அதன் பிறகு தான் சிவனுக்கு கொடியேற்றம் நடக்குது. எல்லா கோவில்லையுமே அம்பிகை முன்னாடி நம்ம நந்தி இருந்து பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இந்த கோவிலில் அம்பிகைக்கு முன்னாடி நந்தி இருக்குங்க. இந்த கோவிலில் தான் அம்பிகைக்கு தனி ராஜகோபுரம், தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் பல ஆயிரம் கல்யாணங்கள் நடந்தாலும் சித்திரை மாதம் நடக்கிற அம்பிகை சிவன் திருக்கல்யாணம் தாங்க ரொம்ப விசேஷமாக இங்கே கூறப்படுகிறது. ஐந்து தலை நாகம் குடை பிடிக்க சுயம்புலிங்கமாக இங்கே சிவன் அழகுற காட்சியளிக்கிறார். பார்க்கவே கண்குளிரா காட்சியாக இங்கே உள்ள சிவன் நமக்கு காட்சியளிக்கிறாருங்க. ராமேஸ்வரம் மாதிரியே இந்த கோவிலுக்கு அருகிலையும் கடல் இருந்ததாகவும் காலப்போக்கில் கடல் பின்வாங்கினதாகவும் ஒரு குறிப்பு இருக்குங்க. தமிழ்நாட்டில் உள்ள பிரசித்தி பெற்ற கோயில்கள், அதாவது சிதம்பரம் நடராஜர் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில்களில் உள்ள பல சொத்துக்கள், அதாவது விலை மதிக்க முடியாத பல பொருட்களை முகலாயர்கள், ஆங்கிலேயர்கள்னு பல நாட்டிலேருந்து பல மன்னர்கள் வந்து கொள்ளையடித்து சென்றாங்க. ஆனால் இந்த கோவிலில் உள்ள விலை மதிக்க முடியாத நடராஜர், அதாவது மரகத கற்களால் உருவாக்கப்பட்ட நடராஜரை அசைக்கவே முடியலை அப்படின்னும், அதை இந்த கோவிலில் எந்த பொருளையுமே அவங்களால கொள்ளையடித்து செல்ல முடியலைன்னும் ஐதீகம் இருக்குங்க. திருவாதிரை அன்னைக்கு இங்கே உள்ள மரகத கற்களால் உருவாக்கப்பட்ட நடராஜர் சிலைக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள் நடைபெறுகிறது. இந்த அபிஷேகத்தப்ப தான் நடராஜரை நம்ம மரகத கற்களால் சிவனாக நம்ம பார்க்க முடியுது. மற்ற நாட்களில் அவர் மரகத கற்களால் ஆனதுனால வெப்பம் அதிகமாக வெளிப்படுது அப்படிங்கிற காரணத்தினால முழுக்க முழுக்க சந்தனத்தால் பூசப்பட்டு அவர் சன்னதியில் பாதுகாக்கப்படுறாரு. இந்த கோவிலில் தாயார் சன்னதி முன்னாடி திருக்கல்யாணத்துக்காக நிரந்தரமாகவே ஒரு மணமேடை அமைக்கப்பட்டு மிகவும் அழகுற காட்சியளிக்குதுங்க. இந்த கோவிலில் இவ்வளோ அதிசயங்கள் நிறைந்திருக்கு.
இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனாலே நம்மளுக்கு மோட்சம் ஏற்படும்னு சொல்கிறாங்க. உங்களால் முடிஞ்சால் ராமேஸ்வரம் வரப்போ இந்த கோவிலுக்கும் ஒரு முறை நீங்கள் வந்துட்டு சிவனையும் தாயாரையும் தரிசனம் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.